பக்குவமாக திட்டுவார் உண்மையில். பாருங்கள், நீங்கள் பேனா சிலை உடப்பேன்லாம் பேச மாட்டார். பேனா சிலை உடப்பேன்லாம் பேச மாட்டார். வச்சுக்கோங்க, பேனா சிலைக்கு பக்கத்தில் போராட்டம்னா நடத்திக்கிறேன்ட்டு உருட்டுவார் பாருங்கள். நீங்கள் ஒரு சாஃப்ட் ஒன்று எடுப்பார் பாருங்கள்.
The next day.
கொஞ்சம் நஞ்ச வேலை இல்லடா. ஒரு 2 வருஷத்துக்கு நம்ம கடப்பாரம் மண்வெட்டி கோடாரியோடவே தெரியணும்டா. ஏன்னு வந்த உடனே கடற்கரையை பூரா எடுத்து கடற்கரை ஆகும்டா. இப்பவே பல பேர் அழைச்சு அண்ணன் அந்த கான்ட்ராக்டை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க. நீ எல்லாம் பெரிய வெங்காயங்க, ஒரு 6 அடி எல்லாம் படுக்க மாட்டாப்புல, 2-2 ஏக்கர்ல தான் படுப்பாங்க. டேய் உள்ள உள்ள படுத்து உருளாங்க கொடுக்குது. அப்படியே அப்படியே கடற்கரையில ராத்திரியாக இருந்துட்டு அப்படியே வாக்கிங் போவாங்க கொடுங்க. ஏய் டேய் உங்களை எல்லாம்டா டே செக்கெடுத்தவன் நாட்டுக்கு என் பாட்டை எங்க படுத்திருக்கான்னு தெரியல, தூக்குல தொங்குனவன் எங்க படுத்திருக்கான்னு தெரியல. நான்லாம் டே நீங்களா உங்களை எல்லாம் டே வேணாம்டா. இப்ப ரொம்ப கோவம் வருது போல. அவன் சிக்கிருந்தான்னு வச்சுக்க செத்தா நான் ஜெயிலுக்கு. என்னது என்னது டேய் என்னதுமா பனங்காட்டு நரி சலசலப்பு கஞ்சாது, திராவிடர்களின் பொன்மொழி. அவனுக்கு தெரியாது பனங்காடே நம்ம தான். அவனுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாது. ரெண்டாவது அவன் பனங்காட்டு நரி, நம்ம வன்னிக்காட்டு புலி. அது அவனுக்கு தெரியாது நம்ம யாருன்னு. அங்க நாட்டுல பாட்டு பண்டார வன்னியனின் வாரிசல்லவா பாட்டு. வண்டியில போகும்போது நான் எங்க அண்ணன் நடேசன் போயிட்டு இருக்கும்போது பாட்டு ஓடுது. என்ன பாட்டு? என் ஜனமே எண்ணினமே இன்னும் என்ன மயக்கமா, எதிரிகளை எல்லையை விட்டு விரட்டிடவே தயக்கமா, பண்டார வன்னியனின் வாரிசல்லவா, பகையை துண்டாட நெஞ்சினிலே வீரமில்லையா, ஆண்டாண்டு காலமதாய் ஆண்டு வந்த பூமி, அப்பன்னாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி, வீதி பூரா பீகாரு போய். அது என்னென்ன வேலை பண்ணிட்டாங்க நினைக்கிறான் நம்மள. ஒவ்வொன்னையும் பாரு, எல்லா இடத்துலையும் உன்னை எப்படி நுட்பமா வெளியேற்றலாம் பாரு. நீ வழிபாட்டு தலம் இங்க போனா, இப்ப அந்த கோயிலுக்கு போனோம், கோயிலுக்கு போய் பார்த்தா நம்ம பாட்ட ஆனந்த கோன் சிலை இருக்கு. நீ ஏன் கோயிலுக்குள்ள உன்னை போகல? போனா தெரிஞ்சிடும் ஆனந்த கோன் கட்டிருக்கான். எப்படி இருக்கு பாரு. அந்த வாசல்ல வச்சிருக்காண்டா ஆனந்த கோன் கட்டிருன்னு ஒரு பலகை. அதுக்கப்புறமா யுனெஸ்கோக்கு தரண்டா மராட்டிய மன்னன் இது படைத்தளம்னு. இதெல்லாம் கொழுப்பு தானடா, இதெல்லாம் கொழுப்பு தானே. ஏன்னா செட்டையை பேக்க ஒருத்தன் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கான் நீ. தம்பி, இங்க கத்திக்கிட்டு இருக்கலாம் வெற்று முழக்கம் அல்ல, வெற்று கூச்சல் அல்ல. 2026க்கு பிறகு வெற்றி முழக்கம் என்பது உனக்கு நான் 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 உன்னை ரொம்ப காதலிக்கிறேன். ரொம்ப நாளா நானா காதலிச்சிருந்தேன். பார்த்தா போத் சைடு லவ் வருது. என்னடா ஒன் சைடா ஒரு தலை மாதிரி போயிட்டு இருந்துச்சு, இப்பதான் அலைகள் ஒரு மாதிரி போகுது. அப்ப நீ இங்க பாரு, நல்லா கவனி, எப்படி எப்படி பண்றாங்க பாரு, எப்படி எப்படி பண்றாங்க பாரு. உனக்கு கோயில் என்பது வழிபாட்டு தலம் மட்டும் அல்ல, அது வரலாற்று பேராவணம். உன்னுடைய வரலாறு அந்த கோயில்களின் மதில் சுவர்கள்ல தான் கல்வெட்டாக நீ செப்பேடுகளில் குறிக்கி வைக்கப்பட்டிருக்கு. உன்னை வழிபாட்டிலிருந்து வெளியேற்றுறான். நீ கோயிலுக்குள்ள வராத தீட்டு, அது ஒரு கூட்டம். கோயிலுக்குள்ள போகாத, அது வழிபாடு சாமியை கும்பிடுறது முட்டா பைய வேலை, இது ஒரு கூட்டம். நீ வெளியேறிட்ட, வெளியேறின உன் மொழியை வெளியேறிச்சு, வேற மொழி உள்ள போயிடுச்சு. அப்ப மொழியில் இருந்தும் வரலாற்றில் இருந்தும் நீ ஒரே நேரத்தில் வெளியேற்றப்பட்டாய். அதனால நீ வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டாய், புறக்கணிக்கப்பட்டாய், நிராகரிக்கப்பட்டாய். உன்னுடைய வரலாறு என்பது என்ன? உன்னுடைய அரசியல் வரலாறு என்ன? என் உடன் பிறந்தானே, என்னரும் தங்கைகளே, தம்பிகளே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, உங்களுடைய சிந்தையை அழுத்தி பாருங்கள். உங்களுடைய வரலாறு, அரசியல் வரலாறு என்ன? என்ன? திராவிட இயக்க வரலாறு தான். இதுக்குள்ள சொல்லுவான் ஈவேரா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், ஐயா கருணாநிதி அவர்கள், ஐயா எம்ஜிஆர் அவர்கள், ஐயா ஜெயலலிதா, அம்மா ஜெயலலிதா அவர்கள். இப்ப ஐயா எடப்பாடி பேச்சு வரும்போது பாருங்க, புரட்சி தலைவர் அவர்கள், அம்மா ஜெயலலிதா அவர்கள், இதய தெய்வம் டாக்டர் ஜெயலலிதா அவர்கள். இதை தவிர ஒண்ணுமே இல்லை. பேர்தான் உங்க கொள்கை என்னங்க? உங்க கொள்கை என்னங்க? இதுதான். அவங்களுக்கு என்ன? அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹுவின் பேரருள் நம் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுவதாக. ஆமென். தமிழர் இன அரசியல் வரலாறு என்பதை நீ பார்த்தீங்கன்னா, உன்னுடைய எல்லையை மீட்க போராடிய பெருந்தகைகள் உன்னுடைய தாத்தாக்கள் மார்ஷல் நேசமணியோ, நம்முடைய சிலம்பு செல்வர் தாத்தா மாப்போசியோ இல்லை.
உன்னுடைய மொழி மீட்க காக்க போராடிய தனித்தமிழ் அடிகளார் தாத்தா மறைமலை அடிகளாரோ, முத்தமிழ் காவலர் தாத்தா கியாபே விஸ்வநாதமோ, தாத்தா அண்ணல் தங்கவோ கிடையாது. பொது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் தாத்தா சிவானந்தம் அவர்களோ, சிந்தனை சிற்பி தாத்தன் சிங்காரவேலரோ, இது போன்ற எந்த அடையாளமும் உனக்கு கிடையாது. இந்த நாட்டின் மக்களின் மானம் கப்பல் ஏறிவிடக்கூடாது என்பதற்காக கப்பலோட்டிய நம்மளுடைய பாட்டன் செக்கிழுத்த செம்மன் வ.உ. சிதம்பரனாருடைய வரலாறு கிடையாது. நம்ம எல்லாம் படிக்க வைத்த பெருந்தலைவன் தாத்தன் காமராஜ் வரலாறு கிடையாது. தெய்வ திருமகன் நம்முடைய தாத்தா முத்துராமலிங்கத்தர் வரலாறு கிடையாது. இப்படி தமிழின முன்னோர்கள் எதுவும் நம் அடையாளங்கள் இல்லை. ஐயா ஈவேரா அவர்களிடத்தில் இருந்துதான் இவர்கள் தொடங்குவார்கள். இவர்கள் இதேதான் பேசிக் கொண்டிருப்பார். ஆனால் உண்மையில் உன்னுடைய வரலாறு எங்கு தொடங்குகிறது? என் உடன் பிறந்தானே நம்முடைய ஆதி தகப்பன் என்று நம்முடைய மொழியின் உயிர் எழுத்தை ஆ என்ற எழுத்தை எழுத தொடங்கினானோ அன்று தொடங்குகிறது தமிழனுடைய அரசியல் வரலாறு. எத்தனை எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உன்னுடைய வரலாற்றின் தொடக்கம் இருக்கிறது என்பதை பார். இந்த பெருங்கடலுக்குள்ளே உலகிலே முதன் முதலில் கப்பல் ஓட்டியவன் நம்முடைய பாட்டன் அரசனுக்கு அரசன், பேரரசனின் பெருமகன் அரசேந்திர சோழன். இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக இருந்த ஐயா பிரணாப் முகர்ஜி அவர்கள் ஒரு போர் கப்பலை இந்த நாட்டிற்கு பரிசு அர்ப்பணிக்க வந்த போது அவர் பேசிய பேச்சில் இந்திய நாட்டின் கடற்படையின் முன்னோடி அரசேந்திர சோழன் தான் என்று பதிவு செய்தது இருக்கிறது. அன்று இந்த நிலத்தில் ஒரே ஒரு மகன்தான் கேட்டேன், அப்படி என்றால் அந்த கப்பலுக்கு பேர் ஏன் அர்ஜுனா என்று வைத்தீர்கள், அரசேந்திர சோழன் என்று ஏன் வைக்கவில்லை என்று கேட்டேன். அந்த பதிவும் இருக்கு.